எல்லாருக்கும் வணக்கங்க. நம்மளுடைய தமிழ்நாட்டில் பொதுமக்கள், ஏழை மக்கள் இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இடம் இல்லாமல் நிறைய பேர் வந்து சாலையோரத்துலையும் ஏரி, குளம் இந்த மாதிரி ஆற்றோர பகுதிகளில் குடிபெயர்ந்து தங்களுடைய வாழ்வாதாரத்தை ஏதோ ஒரு விஷயத்தில் ஓட்டிக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த மக்களுக்கு அரசு மற்றும் அரசு அதிகாரிகள் எந்த ஒரு உதவியும் செய்யாமல், எப்போ வந்து ஏரியோரத்துலேருந்து காலியாக போகிறீங்க, அரசு இடத்துலேருந்து எப்போ நீங்கள் இடத்த காலி பண்ண போகிறீங்க, இது அரசுடைய பொது இடம், நீங்கள் உடனே இடம் மாறணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ப்ரெஷர் போடுவாங்க, அழுத்தம் கொடுப்பாங்க. இதெல்லாம் என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஏழை மக்கள் வந்து தன்னுடைய வாழ்வாதாரம் இல்லாமல், கல்வி வளர்ச்சி இல்லாமல், பொருளாதார வளர்ச்சி இல்லாமல், அவங்களுடைய உடை, இருப்பிடம், பேச்சு வழக்கு, அவங்களோட நடைமுறை வழக்கு, அவங்களுடைய ஒழுக்கம், இதெல்லாம் ஒரு இந்த நாகரிக வளர்ச்சின்னு பித்தலாட்டம் பண்ணிட்டு இருக்கான் பாரு, மோசடி பண்ணிக்கிட்டு நிறைய பேர் நாகரிக வளர்ச்சின்னு சொல்லி பணத்தை வச்சுக்குவானுங்க. நல்லா மேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மினுக்கிக்கிட்டு மக்களை ஏமாத்திட்டு இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்களா. அவன் சொல்கிற நாகரிக கல்ச்சருக்கு அந்த ஏழை மக்கள் இருந்திருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்கக்கிட்ட பொருளாதாரம் இல்லை. நல்லா ட்ரெஸ் போடணும் அப்படின்னா பொருளாதாரம் வேணும், நல்ல சாப்பாடு சாப்பிட்லாலும் பொருளாதாரம் வேணும். அவங்களுக்கு அந்த மாதிரி வாழ்க்கையே இல்லாத போது அவங்க வந்து அவங்களுடைய வாழ்க்கையை எப்படி வாழ்வாங்க? ஏதோ ஒரு இருக்கிறப்பட்ட இடத்துல வந்து அப்படியே ஒன்றிணைஞ்சு நாய், பன்னி குட்டி, இந்த மாதிரி மாடு, ஆடு இப்படி ஓட்டிக்கிட்டு ஏதோ ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. நம்ம தமிழகத்தில் இருக்கிற பல்வேறு ஏழை மக்கள், பல்வேறு சமூக மக்கள் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க இன்ன வரைக்குமே. தமிழக அரசும் சரி, அரசு ஊழியர்களும் சரி, பெரிய சப்போர்ட் பண்ணி அவங்களுக்கு வளர்ந்தவனுக்கே பயங்கரமான சப்போர்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல எப்படி வந்து இங்க இருக்கிற தமிழகத்தில் இருக்கிற ஏழை மக்கள், குடிசை இல்லாம, வீடு இல்லாம பரிதவிக்கின்ற மக்கள் எப்படி அவங்களுக்கு இடம் கிடைக்கும்? ஏற்கனவே அரசு இடங்களை இந்நிலம் வச்சிருக்கிறவன், விவசாயம் பண்றவன் ரோட்டாரத்துல இருக்கிற அரசு நிலத்தை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி, புறம்போக்கு நிலத்தை ஆக்கிரமிப்பு பண்ணி அந்த புறம்போக்கு நாயி பண்ணதுனால அங்க இருக்கிற மக்களுக்கு எப்படி வாழ்வாதாரம் பெருகும்? அந்த ஏழை மக்கள் எப்படி வா உயருவாங்க? பொருளாதாரத்துல ஆதிக்கம் கொண்ட, வளர்ச்சி கொண்ட நபருக்கு மட்டும் எப்படி அரசுடைய நிலத்தை வந்து ஆக்கிரமிப்பு செய்து ஆஹ் அனுபவித்துக் கொள்ள எப்படி அனுமதி கொடுக்குது அரசு? அதிகாரிகள் எப்படி அனுமதி கொடுக்குறாங்க? அங்க பகுதியில் இருக்கிற பேரூராட்சி நிர்வாகம் எப்படி அனுமதி கொடுக்குது? அப்படிப்பட்ட சம்பவத்தை பத்தி தான் நம்ம பேச போறோம். இது வந்து தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி பேருந்து நிலையத்து அருகிலே பார்த்தீங்கன்னா காம்ப்ளெக்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு. இது வந்து காலேஜ், அதாவது பாப்பிரெட்டிப்பட்டி அரசு கலைக்கல்லூரி இருக்கு இல்லையா, அறிவியல் கலைக்கல்லூரி, அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா வாசலை ஒட்டியே காம்ப்ளெக்ஸ் எல்லாம் வந்தீங்கன்னா அரசுடைய நிலத்தை ஆக்கிரமிப்பு பண்ணி தான் கட்டியிருக்கிறாங்க. ஏத்தாப்புல இருக்கிற ஒரு பெரிய ஒரு மூணு அடுக்கு ஒரு மாடி இருக்கு. அந்த மாடியும் வந்து பார்த்தீங்கன்னா அரசு நிலத்தை ஆக்கிரமிப்பு பண்ணி தான் பண்ணியிருக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் எப்படி வந்து இடம் கொடுத்தாங்க பேரூராட்சி நிர்வாகம்? அதாவது இப்ப இருக்கிற பேரூராட்சி தலைவருக்கான கரண்ட்ல இருக்கிற தலைவருக்கு எதுவும் பிரச்சனை இல்லை. பட் ஆனா இப்ப இருக்கிற பேரூராட்சி தலைவர் செங்கல் மாரி அவர்கள் ஏன் அழுத்தம் கொடுக்கல?
இதுக்கு முன்னாடி இருந்த தலைவர்கள் ஏன் அழுத்தம் கொடுக்கல அப்படின்னா, பேரூராட்சி நிர்வாகத்துல ரவி என்றவர் துணைத் தலைவராக இருக்காரு, பேரூராட்சி துணைத் தலைவராக இருக்காரு. இவரு வந்து சம்மந்தப்பட்டிருக்காரா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியிலையும் சந்தேகத்தின் அடிப்படையிலையும் அங்க இருக்கிற சமூக ஆர்வலர்கள் வந்து குற்றம் சாட்டுறாங்க. இந்த மாதிரி அரசு நிலங்களுக்கு அரசு நிலத்தை ஆக்கிரமிப்பு பண்ணி பாப்பிரெட்டிப்பட்டியில கட்டடங்களை கட்டி நல்லா வளர்ச்சியில கொழுத்து போய் நல்லா வளர்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் கொடுக்கக்கூடிய அதிகார வர்க்கம், இவங்களுக்கு கொடுக்கக்கூடிய சலுகைகள் ஏன் ஏழை மக்களுக்கு கொடுக்க மாட்டேங்கிறீங்க? ஏன் ஏழை மக்கள் மீது உங்களுடைய பார்வைகள், அரசு தான் கேட்கிறேன், ஏன் பார்வை போக மாட்டேங்குது? அதாவது ஏற்கனவே அதிமுக பிரிவுல இருந்து க கண்டுக்கல. ஸோ திமுக ஆட்சியில் இருக்கிற அரசு ஊழியர்கள், பணியாற்றக்கூடிய அரசு ஊழியர்களாகட்டும் அமைச்சர்களாகட்டும், தயவு செய்து இது போன்ற மக்களுக்கு எதிராக செயல்படுற ஒவ்வொரு நபர்களையும் கண்காணிச்சு அவங்க மீதெல்லாம் கடுமையாக நடவடிக்கை எடுங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து மோசமான ஒரு பித்தலாட்ட அயோக்கியத்தனமான வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பாப்பிரெட்டிப்பட்டி பேரூராட்சி தலைவராக போன முறை இருந்தது யாரு, துணைத் தலைவராக இருந்தது யாரு, அவர்களுக்கும் இந்த கட்டடம் கட்டுற நபர்களுக்கும் என்ன சம்பந்தம், இதெல்லாம் ஆய்வு செஞ்சு இவங்க எவ்வளோ கைமாறல மாறி இருக்கு அப்படின்னு சொல்லி மக்கள் சொல்றாங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட இருபது லட்ச ரூபாய் கையாடல் மாறி இருக்கு, பேரூராட்சி நிர்வாகத்துக்கும் இதுக்கும் கையாடல் மாறி இருக்குன்னு சொல்லி குற்றம் சாட்டுறாங்க. இது எவ்வளவுக்கு உண்மைன்றது இனி வரும் காலில் அரசு அதிகாரிகளோ உளவுத்துறையோ காவல்துறையோ சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் வந்து கண்டிப்பாக ஆய்வு செய்வாங்க. நாங்கள் மக்கள் என்ன கோரிக்கை வைக்கிறாங்கன்னா, இந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றணும், இது வந்து அரசுடைய இடம், அரசுடைய வளர்ச்சிக்கான இடம். இந்த ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட அரசு இடங்களை தயவு செய்து பாப்பிரெட்டிப்பட்டி பேரூராட்சி நிர்வாகம் நுழைந்து இதற்கு என்ன நடவடிக்கை, அந்த நடவடிக்கை நீங்க எடுக்கணும். அதே மாதிரி பாப்பிரெட்டிப்பட்டி வட்டாட்சியர் மற்றும் தருமபுரி மாவட்ட ஆட்சியர் வந்து இந்த இடங்களை வந்து அளந்து அதை இடிப்பதற்கான அகற்றுவதற்கான வேலையை செய்யணும் அப்படின்றது தான் பாப்பிரெட்டிப்பட்டி மக்களுடைய கோரிக்கையாகவும் இருக்கு. இன்னும் இடம் கிடைக்காம வாழ்வாதாரம் கிடைக்காம நிறைய பேர் அலைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அவங்களுக்கெல்லாம் பாருங்களேன், பேரூராட்சி நிர்வாகத்திலேருந்து எந்த ஒரு சப்போர்ட் இருக்காது, ஒரு விஏஓ கிட்ட இருந்து எந்த ஒரு சப்போர்ட் இருக்காது, ஒரு பஞ்சாயத்து தலைவர்கிட்ட இருந்து எந்த ஒரு சப்போர்ட் இருக்காது, தாசில்தார் ஆஃபீஸ்லேருந்து எந்த ஒரு சப்போர்ட் இருக்காது, கலெக்டரேட்லேருந்து சப்போர்ட் இருக்காது. ஆனால் பாருங்க, முள்ள மாதிரி முடிச்சு வைக்கத்தனம், அரசு நிலத்தை ஏமாத்தி தின்றவன் இவனுங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா பயங்கரமான சப்போர்ட் இருக்கும். கிரிமினல் வேலை. இவன் பிராடு பையன் ஏதாவது ஒன்று பண்ணுறான் செய்யறான்னா அவங்களுக்கு ஏன் கவர்மெண்ட் வந்து சப்போர்ட் பண்ணணும்? அப்படி பார்த்தா அங்கே இருக்கிற பாப்பிரெட்டிப்பட்டியில் இருக்கிற ஏழை மக்களுக்கும் அந்த இடத்துல ஒரு வீடு கட்டி கொடுங்க, ஒரு கடையை கட்டி கொடுங்க, இந்த இடத்துல வந்து கடை கட்டிக்கங்க. பாப்பிரெட்டிப்பட்டி பேருந்து நிலையத்திலிருந்து கல்லூரிக்கு செல்லும் பாதை வாசல்லே பார்த்தீங்கன்னா ஒரு காம்ப்ளெக்ஸ் லென்த்தாக இருக்கும் பாருங்க, பின்னாடி அந்த வீடியோ ஓடிட்டு இருக்கு இல்லையா, இந்த கடைங்க தான் அந்த. அதே மாதிரி ஆப்போசிட்ல எதிர்த்தாப்புலயே பாருங்க, சேலம் செல்லும் வழியில லெஃப்ட் சைட்லயே பாருங்க ஒரு கா காம்ப்ளெக்ஸ் ஒன்று இருக்கு, மூணு அடுக்கு மாடிகை. அது வந்து அரசு புறம்போக்கு நிலம் தான். அந்த இடத்துல நாங்கள் குடியேறுவோம், வீடு கட்டுவோம், இனிமேல் வந்து அந்த இடத்துல தான் நாங்கள் உட்கார போறோம் அப்படின்னு சொல்லி பாப்பிரெட்டிப்பட்டியில் இருக்கிற மக்கள் வந்து தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. இது காலப்போக்கில் இதே மாதிரி சூழல் இருந்ததுன்னா மிகப்பெரிய பிரச்சனையாகவும் வன்முறையாகவும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கூட இருக்கலாம். அந்த பகுதியில ஒரே சாதிக்குள்ள இருக்கிறவங்களுக்கு ஏற்றத்தாழ்வு, பொருளாதார ஏற்றத்தாழ்வு இருக்கு. அது மட்டும் இல்லாம அங்க ஆஹ் பட்டியலின மக்கள் குடி குடியிருப்பதனால அவங்களுக்கு அவங்களுக்கு ஏதோ ஒரு இடையூறு ஏற்படுறதுனால அவங்க ஒரு பக்கமும் இதற்கு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அருகில் உள்ளவர்கள் வந்து புதுசா கட்டடம் கட்டுறாங்க இல்லையா, காம்ப்ளெக்ஸ் கட்டுறாங்க இல்லையா, அவர்கள் கூட இது எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதாவது எங்கள்கிட்ட வரி அதிகமா வாங்கிட்டு இருக்காங்க, இவங்க அரசு நிலத்தை வந்து விட்டு கொடுத்து தாரை வார்த்து பாப்பிரெட்டிப்பட்டி பேரூராட்சி நிர்வாகம் கண்டுகொள்ளாம எங்க கிட்ட அதிகமான வரியை வாங்கிட்டு இருக்கிறாங்க. புது கட்டடம் கட்டுறதுக்கு அவ்வளவு ரூல்ஸ் போடுறாங்க, வரி மேல வரி போடுறாங்க. ஆனால் அரசை ஏமாற்றி, அரசு இங்க இருக்கிற பேரூராட்சி நிர்வாகத்தை ஏமாற்றி இப்படி கொள்ளையடிக்கிற கும்பலுக்கு பேரூராட்சி நிர்வாகம் ஏன் மௌனம் காக்கிறது அப்படின்ற ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பாப்பிரெட்டிப்பட்டி தாசில்தார் இது வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. இது குறித்து பாப்பிரெட்டிப்பட்டி தாசில்தார் மரியாதைக்குரிய வள்ளி அம்மா அவர்களிடம் வந்து கேட்கும் பொழுது அவங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, பொங்கல் கழிஞ்சு இந்த நிலத்தை ஆக்கிரமி நிலத்தை ஆக்கிரமிப்பு சம்பந்தமா வந்து பாத்தீங்கன்னா நாங்கள் வந்து சர்வே பண்றதுக்கான வேலையில வந்து ஈடுபட போறோம். அது மட்டும் இல்லாமல் ஓரிரு மாதங்களை வந்து அந்த கட்டடத்தை இடிப்பதற்கான நோட்டீஸ் கொடுத்துருவோம். கண்டிப்பா அந்த கட்டடத்தை இடிப்பதற்கான வாய்ப்பு நூறு சதவீதம் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. மேலும் தமிழகம் மட்டும் இல்லாமல் எங்களை மாதிரி வறட்சி மாவட்டம், வளர்ச்சியில முன்னேறிக்கிட்டு இருக்க மாவட்டம் தருமபுரி மாவட்டத்துல பல்வேறான மக்கள் வந்து இன்னும் கரையோர பகுதியில் குடிபெயர்ந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வாழ்வாதாரம் இல்லாமல் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இடம் அந்த இடத்துல இருந்து வேறொரு இடத்துக்கு மாற்றணும்னு நீங்கள் முயற்சி செஞ்சீங்கன்னா அவங்களுக்கு அரசு நிலத்தை பார்த்து அவங்களுக்கு இலவச வீட்டு மனை பட்டா கொடுத்து அவங்கள வந்து அங்கிருந்து கரையோர பகுதியிலேருந்து அகற்றுங்க, அவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்துங்க. கண்டிப்பாக நிச்சயமாக தமிழக அரசு அந்த பணியை செய்யும். மக்கள் கோரிக்கை வைத்ததன் அடிப்படையில் இந்த செய்தி வெளியிடப்படுகிறது. மேலும் Evidence Parvai செய்தி நிறுவனம் மூலமாக மரியாதைக்குரிய பாப்பிரெட்டிப்பட்டி வட்டாட்சியர் வள்ளியம்மா அவர்கள்ட்ட கேட்கும் பொழுது இன்னும் ஓரிரு மாதங்களில் வந்து நிச்சயமாக அந்த கட்டடங்களை இடிப்பதற்கான முயற்சிகள் நாங்கள் ஈடுபட போகிறோம், கண்டிப்பாக இடித்து தள்ளப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க, வாக்குறுதி கொடுத்திருக்கிறாங்க. மேலும் பல்வேறு இடங்களில் இது போன்ற ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்கு தருமபுரி மாவட்ட ஆட்சியரும் களத்தில் இறங்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறோம். நன்றிகளுடன் உங்கள் Evidence Parvai எம்எஸ்பி மணிபாரதி.